ஜட்ஜியோட உட்கார வச்சு காவல் நிலையத்தில் வந்து ஜட்ஜோட உட்கார வச்சு காலிலும் கையிலும் விலங்கு போட்டு அடித்தாங்க. இது சம்மந்தமாக President of India, defence minister, chief minister, army அனைவருக்கும், கலெக்டர் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் மனு கொடுத்துள்ளோம். பல முறை 6 மாதமாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் நீதி வேண்டும் என்று குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். எங்களுக்கு அனைத்து ஆதாரமும் என்னிடம் உள்ளது. அவர்கள் போலீஸ் அராஜகங்களோட அனைத்து ஆதாரமும் என்னிடம் உள்ளது.
எதுக்காக அடிச்சாங்க?
என்ன காரணத்துக்காக அடித்தாங்க அதை சொல்லணும்ல.
இல்லை சார், ஆமாம் ஆமாம் சொல்லுங்க.
இருங்க இருங்க.
எனக்கும் என் மனைவிக்கு விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட சித்தப்பா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தேனி, அவர் மூலியமாக DS Vijayabaskaran, SI Selvaraj, writer Sekar இவர்கள் அனைவரும் சேர்ந்து வாழச் சொல்லி, கேஸை வாபஸ் பெற சொல்லி என்னை பல வகையில் துன்புறுத்தி என்னை துன்புறுத்துகிறார்கள். என் குடும்பமும் எனதும் உயிருக்கு எந்த நேரத்தில் ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்காக இது வந்து அம்மா மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க வந்தீங்கன்னு இப்போ அது கேட்டு
இப்போ வந்து நாங்கள் மறுபடியும் கலெக்டர் எஸ்பி வந்து நான் எஃப்ஐஆர் எங்களுக்கு மீது பொய் புகார் போட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும் கீழே உள்ளவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. அது சம்பந்தமாக கலெக்டர் மீண்டும் நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். எனக்கு
இல்லை, இப்போ இன்றைக்கி நீங்கள் என்ன நீங்கள் பண்ணீங்க இன்றைக்கி நீங்கள்?
இன்றைக்கி வந்து கலெக்டர் வந்து கீழே உள்ளவர்கள் அதிகாரிகள் விசாரித்தார்கள். கலெக்டரிடம் என்னோட கம்ப்ளைண்ட் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. நடவடிக்கை எடுப்போம்ன்றாங்க. எஸ்பி லீவில் இருக்கார், நடவடிக்கை எடுப்போம்ன்றாங்க.
அதாவது நீங்க என்ன பண்ணீங்க?
ஏற்கனவே வந்தீங்களா? ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லை சார், இப்போ நீங்கள் என்ன இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்க. நீங்கள் இருங்க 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 சொல்லுங்க.
இப்போ உடனே நடவடிக்கை எடுக்கணும். இப்போ தவறு செய்த மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னுடைய கோரிக்கை அதான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் அதுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க இன்றைக்கி? நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்ல அது சொல்லாமல் போகிறீங்களா?
இருங்க,
இன்றைக்கி நீங்கள் என்ன நீங்கள் பண்ணீங்க?
போகிறோம்.
இல்லை, உண்ணாவிரதமாக வந்து சார், நீங்கள் உண்ணாவிரமாக இருந்தீங்களா?
சொல்லுங்க.
இருக்கு.
குடும்பத்தோடு நான்
அதாவது நீங்கள் எங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நீதி கிடைக்கும் போது ஒன்றா இருக்கும்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். அதை சொல்லுங்க.